அரம்பை முதல் முக்கனியோ தேன்வாயமுது தெவிட்ட நருந்தீம்பாய் மறக்குமோ வெண்ணெய் வரிசடையாக் கம்பன் இறக்கும் போதேனும் இனி. அம்பிலே சிலையை நாட்டி அமரர்கன்றமுதம் ஈந்த தம்பிரான் என்னத்தானும் தமிழிலே தாலை நாட்டி கம்ப நாடுடைய கோமான் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்புவா மாலையாலே நரக்கும் இன்னமுதம் ஈந்தான். தராதலத்தில் உள்ள தமிழ் குற்றமெல்லாம் அறாவும் அறமாயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டாழ்வான் அடிபணியும் ஆதித்தன் கம்பநாட்டாழ்வான் கவி. இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நற்றன் சுனைகள் இயற்றல், அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இது வந்து பாரதி சொல்றான். நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னருங்கனி சோலைகள் செய்தல், அதாவது நம்ம அசோகன் அப்படிதான் செஞ்சார். சாம்ராட் அசோகர், அசோக சக்கரவர்த்தி வந்து எல்லா வழி பூரா வந்து மரம் வச்சு சோலைகளாக மாற்றினார். இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நற்றன் சுனைகள் இயற்றல். அங்கங்கே ஊர் ஊருக்கு குளம் வெட்டி அப்படியே அந்த ஊரையே வந்து தண்ணன் ஆகிறது, குளிர்ச்சி ஆகிறது. இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நற்றன் சுனைகளை இயற்றல், அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல். ஸோ ஆயிரம் அன்னசத்திரம் வைக்கிறது. ஒவ்வொரு ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு அன்னசத்திரம், அது மாதிரி ஆயிரம் அன்னசத்திரம். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல். ஸோ பத்தாயிரம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிர நிறுத்தல். நீ எந்த தர்மம் வேணாலும் செஞ்சுங்க, நீங்கள் மருத்துவம் செய்யுங்க, எந்த சேவை செய்வீங்க, எந்த சேவைனாலும் சரி, பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிர நிறுத்தல். ஸோ அவங்கவுங்க பேரும் புகழும் வர்றதுக்காக நீங்கள் உலகத்தில் என்ன சேவை வேணாலும் எடுத்துக்கங்க. பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஸோ இது எல்லாத்த விட இப்போ நான் சொன்னேன், இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நற்றன் சுனைகளை ஏற்றல், அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இது பாரதி சொல்றான். ஸோ இதை தான் வந்து காமராஜர் செஞ்சார். ஸோ எல்லா குழந்தைகளுக்கும் ஊர் ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம், எல்லா குழந்தைகளுக்கும் வந்து கல்வி போய் சேரணும் அப்படிங்கிறத தான் காமராஜர் செஞ்சார். இந்த குழந்தைகள்லாம் வந்து மிகச்சிறப்பாக இன்னைக்கு வந்திருக்கிற பள்ளி குழந்தைகள் எல்லாம் காமராஜரை பற்றி மிகச்சிறப்பாக பேசினாங்க.
அப்புறம் இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பகீரதன் ஒரு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக எங்கள் திவ்யேஸ்ன்னு சொல்லி அவன் மாதிரி தான் வந்து சின்ன பையனாக இருக்கிறப்ப நம்ம திவ்யேஷ் வந்து திருக்குறள் ஒன்று ரெண்டு திருக்குறள் சொல்ல ஆரம்பித்தான். அப்போ அவன் அஞ்சு திருக்குறள் சொன்னான், பத்து திருக்குறள் சொன்னான், அப்புறம் முப்பது திருக்குறள் சொல்ல ஆரம்பித்தான். இந்த மாதிரி இந்த இன்னைக்கு வந்து இந்த பகீரதன், எங்கே பகீரதன் இல்லையா, போயிட்டாரா? ரொம்ப இருக்கிறார். ஆ சூப்பராக சொல்றார். அதிகார அதிகாரமாக வந்து திருக்குறள் சொல்றார். இந்த மாதிரி கம்பன் கலைக்கூடத்தினுடைய நோக்கம் தமிழையும் பாரதியையும் திருவள்ளுவனையும் கம்பனையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது, குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கறது. இதுதான் வந்து எங்களுடைய வேலை. இன்னைக்கு வந்து ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இவ்வளவு குழந்தைங்க வந்திருக்கீங்க. இதாவது நாங்கள் நாலாவது வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது ஆ அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷத்தை நோக்கி போயிட்டுருக்குறோம்.
அஞ்சாறு வருஷம், ஆறாவது வருஷம், ஆறாவது வருஷம்.
ஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து காணாத இந்த குழந்தைகள் கூட்டம் இங்கே வந்து நிறைஞ்சிருக்கு. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கம்பன் கலைக்கூடத்தின் நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ இப்போ வந்து கம்பன் கலைக்கூடம்னு பேர் வச்சுட்டோம். இப்போ வந்து கம்பனை பற்றி ஏதாவது பேசணும்ல. ஸோ அதுக்காக வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கம்பனுடைய கம்பன் பிறந்த இடம் தேரெழுந்தூர் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்பன் பிறந்த இடத்துல தேரெழுந்தூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க அந்த ஊரில். அந்த ஊரில் வந்து கம்பன் வாழ்ந்த இடம்னு சொல்லிட்டு கம்பமேடு அப்படின்னு சொல்லி அது இந்த தொல்லியல் துறை வந்து ஒரு வேலி அமைச்சு ஒரு இடத்த வச்சுருக்காங்க கம்பமேடுன்னு சொல்கிற இடத்துல தேரெழுந்தூரில். அங்கே போய் நின்றுட்டு அங்கே போய் இருந்துட்டு நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். வர்றப்போ வந்து எல்லோரும் ஐயா கம்பமேட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, சும்மா வெறுங்கையோடு போனால் எப்படி, எங்களுக்கு ஏதாவது வேணுமே அப்படின்னு சொல்லி கூட வந்தவங்கெல்லாம் கேட்டாங்க. இப்போ சுமதியம்மா கேட்டாங்க, என் பொண்ணுக்கு வந்து எல்லாம் சீரெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, பேரனுக்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, எனக்கு கொஞ்சம் பெரிய வீடாக வேணும், காரெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டேன். சரி, அப்புறம் சந்திரபிரியா கேட்டாங்க, பையன் வந்து வேலையெல்லாம் போயிட்டான், இனி அடுத்தது கல்யாணம் தான், அவனுக்கு எல்லாம் நகை வீடு எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இங்கே கூட வந்த ரவீந்திரன் ஐயா வக்கீல் ஐயா கேட்டாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எல்லாமே இருக்குது எனக்கு, எனக்கு வந்து புகழும் ஞானமும் வேணும்னு கேட்டாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொன்னேன்.
ஆறு மணி விட்டீங்க.
ஆறுமுகமும் சோமும் வந்து நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரி சின்னதாக வச்சுருக்கிறோம், எங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரி வந்து நாங்கள் பெருசு பண்ணணும், ஒரு ஏக்கர் வேணும் நிலம், அது அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி பண்ணணும், அது மாதிரி எங்களுக்கு செல்வம் வேணும், இங்கே எங்களுடைய தொழில் வந்து தொழில் வளத்தை நாங்கள் பெருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாத்துக்கும் நான் சொன்னேன், ஒரே ஒரு பாட்டு தான், அது கம்பன் சொல்லியிருக்கிறான். நாடிய பொருள் கைகூடும், நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலியதாக்கும் வீரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவோர்க்கே. யார் ராமனுடைய தோல்வலியை கூறுகிறவர்களோ உங்களுக்கு இது எல்லாம் கிடைக்கும். ஸோ நாடிய பொருள் கைகூடும், உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைக்கும். வீடு கிடைக்கும், கார் கிடைக்கும், நகை கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். ஐயாவுக்கும் எல்லாம் வந்துடும், ஞானம் வந்துடும், புகழும் வந்துடும். ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலியதாக்கும். ஸோ இது இல்லாமல் அறம்பொருள் இன்பம், இதை தவிர வீடு பேர் இருக்குல்ல, அந்த வீடு பேருக்கு வந்து ராமா ராமான்னு ராமனுடைய தோள் வலிமையை போற்றுகிறவர்களுக்கு வீடு பேறு கிடைக்கும். இங்கே கிடைக்கிற இம்மையிலே கிடைக்கின்ற நன்மைகள் எல்லாம் விட வீடு பேறு கிடைக்கும். வீடியல் வலியதாக்கும் வீரியங்கமலை நோக்கும். இது இதுதான் ரொம்ப முக்கியம். இதுலேயே தான் வீரியங்கமலை வந்து லட்சுமி, மகாலட்சுமி. கமலைன்னா வந்து தாமரைப்பூ, தாமரைப்பூவில் இருக்கின்ற மகாலட்சுமியுடைய அருள் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. வீரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வலி கூறுவேற்கு கூறுவோர்க்கு. நீண்டிருக்கிற அரக்கர் சேனையை வந்து நீர் மாதிரி சாம்பல் பொடி பொடியா பண்ணிட்டானே ராமன், சாம்பலாக்கிட்டானே, அவனுடைய தோல்வலியை கூறுபவர்களுக்கு இந்த எல்லாம் கிடைக்கும். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலியதாக்கும் வீரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வலி கூறுவோர்க்கே. அதனால் நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், எல்லாம் நீங்கள் கேட்குறதெல்லாம் நான் கொடுக்க முடியாது, இந்த மாதிரி கம்பனை படிங்க, கம்பராமாயணத்தை படிங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொன்னேன். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கம்பனில் ஒரு காப்பிய சுற்றுலா அப்படின்னு பத்திரிகையில் அந்த இன்விடேஷனில் போட்டிருக்காங்க. கம்பனில் ஒரு காப்பிய சுற்றுலா, அதை நான் தான் போட சொன்னேன். ஸோ இன்னைக்கு வந்து கம்பனுடைய அந்த பாத்திரங்கள் ஒவ்வொரு நிறைய பாத்திரங்கள் கம்பனுடைய கம்பராமாயணத்தில் வர்றாங்க. அவங்கள ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் வந்து பேசுறதுக்காக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை நல்லுள்ளங்களையும் கம்பன் கலைக்கூடத்தில் சார்பாக வாருக வருக வருக என்று வரவேற்று, முதலாவதாக வாலியை பற்றி பேச வருகிறார் ஐயா தேவார திருத்தொண்டர் வழக்கறிஞர் ஐயா ரவீந்திரன் அவர்கள். இது என்னன்னா, நான் வந்து தலைமைன்னு கருத்துரங்க தலைமைன்னு போட்டாங்க. நான் வந்து காப்பியத்துக்குள்ளே போகாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு பிறகு நான் சொல்கிறது தான் சிறந்தது.
மைக் கொண்டு வாங்க. ஆமா.